வாலிப கவிஞர் என்றாலே அது நம்ம வாலி சார் தாங்க. அப்படி வாலி சாருக்கு வாழ்க்கை கொடுத்த படம் எதுன்னு சொல்லி உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? வாங்க இன்றைக்கான வீடியோவில் போய் அதை பார்க்கலாம். நடிக்க மறுத்து விலகிய எம்.ஜி.ஆர் வாலிக்கு வாழ்க்கை கொடுத்த படம். பாட்டு இப்பவும் ரொம்ப ஹிட்டு. விஸ்வநாதன் ராமமூர்த்தி இணைந்து இசையமைத்திருந்த நிலையில் கவிஞர் வாலி அனைத்து பாடல்களையும் எழுத பி சுசீலா அனைத்து பாடல்களையும் பாடியிருந்தார். எம்.ஜி.ஆர் நடிக்க ஒப்புக்கொண்ட பின்னாளில் இயக்குநருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அப்படத்திலிருந்து விலகினார். இந்த படம் தான் கவிஞர் வாலிக்கு வாழ்க்கை கொடுத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான சாரதா என்ற படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அடுத்து தெய்வத்தின் தெய்வம் என்ற படத்தை இயக்கியிருந்தார். இந்த ஒரு இந்த இரு படங்களுமே நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. அதன் பிறகு மூன்றாவது படமாக K S Bala Gopala K S Gopalakrishnan இயக்கிய படம் தான் கற்பகம். ஜெமினி கணேசன், சாவித்திரி இணைந்து நடித்த இந்த படத்தில் தான் எஸ் வி ரங்காராவ் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தார். விஸ்வநாதன் ராமமூர்த்தி இணைந்து இசையமைத்திருந்த இந்த நிலையில் கவிஞர் வாலி அனைத்து பாடல்களையும் எழுத பி சுசீலா பி சுசீலா அனைத்து பாடல்களையும் பாடியிருந்தார். படத்தின் பாடல்கள் அனைத்தும் நல்ல வரவேற்பை பெற்று வாலிக்கு பெரிய புகழை சேர்த்து இந்த படத்தை இயக்க முடிவு செய்த இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் முதலில் இந்த கதையை எம்ஜிஆரிடம் கூறியுள்ளார். அவரும் கதை பிடித்து போக நடிக்க ஒப்புக்கொண்டுள்ளாராம். அதே சமயம் இந்த படத்தின் முக்கிய கேரக்டராக இருக்கும் மாமனார் கேரக்டரில் பாலையா நடிக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் சொல்ல K S Gopalakrishnan S V Rangarao தான் நடிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அது எம்ஜிஆரும் பாலையாவும் தான் நடிக்க வேண்டும் என்று சொல்ல அந்த நேரத்தில் கற்பகம் படத்தை தயாரிக்க இருந்த தயாரிப்பு நிறுவனத்திற்கு பண நெருக்கடி ஏற்பட்டதால் படத்தை தயாரிக்க முடியாத நிலையில் எழுந்துள்ளது. நிதி நிதிநிலை காரணமாக நிறுவனம் கற்பகம் படத்தை கைவிட்ட நிலையில் ஒரு சில மாதங்கள் கழித்து இந்த படத்தை மீண்டும் தொடங்கிய இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் படத்தின் தயாரிப்பாளராகவும் செயல்பட்டார். அதே சமயம் எம்ஜிஆருக்கு பதிலாக ஜெமினி கணேசன், சாவித்ரி ஆகியோர் நடிப்பில் படத்தை இயக்கி கே எஸ் கோபாலகிருஷ்ணன் பெரிய வெற்றி படமாக மாற்றி வாலிக்கு பெரிய வாழ்க்கை கொடுத்துள்ளார். அதன் பிறகுதான் வாலி எம்ஜிஆர் பாடல்களுக்கு எம்ஜிஆர் படங்களுக்கும் பாடல்கள் எழுதி பின் முன்னணி கவிஞராக உயர்ந்துள்ளார். கற்பகம் படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்ட எம்ஜிஆர் அந்த படத்தில் தொடர்ந்து நடித்திருந்தால் அப்பொழுது வாலிக்கு பாடல் எழுத வாய்ப்பு கிடைத்திருக்குமா என்ற கேள்வி இருந்தாலும் கே எஸ் கோபாலகிருஷ்ணனே இயக்குனர் தயாரிப்பாளராக இருந்ததால் வாலிக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஐந்து தலைமுறை நடிகர்களுக்கு பாடல்கள் எழுதும் முக்கிய பொறுப்பினை பெற்றிருந்தார். உண்மையிலே வாலிப கலைஞர் கவிஞர் வந்து வாலிப கவிஞர் தாங்க. அவர் இப்போ வரை இறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே ட்ரெண்டில் இருந்த ஒரே மனுஷன் யாருன்னா அவர் வாலி மட்டும்தாங்க. ஏன்னா அவரால் மட்டும்தாங்க அந்த அளவுக்கு யோசிக்க முடியும். சூப்பரான ஒரு ஆள் வந்து வாலி சார் தான். ஸோ இந்த மாதிரி வந்து சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து தொடர்ந்து கேட்கணுமா நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் தான் வந்து என்ன டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேட் ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.